காலை வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தெரியுதுங்களா? அங்கே ஒரு இடம் மட்டும் பச்சை பசேர்னு தெரியுது பாருங்கள். நான் எங்கே தங்கியிருக்கேன்னா பூந்தமல்லி பக்கத்தில் தங்கியிருக்கேங்க. சுற்றிலும் ஃப்ளாட்டு தான், நடுவில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் கூட அவ்வளோ தண்ணி இருக்குமான்னு தெரியலங்க. எங்கள் எங்கள் சைடில் நாங்களாம் விவசாயம் இப்போ ஒரு போகம் பண்ணுறதுக்கே பெரிய விஷயமா இருக்குது. கிணத்துல தண்ணி இல்லை. முற்றிலும் ஒரு சிட்டிக்கு பக்கத்துலேயே பாருங்க, கிணறு வந்து வற்றவே மாட்டேங்குது. அன்றைக்கி ஒன்று உள்ள ஒரு நாள் கூட உள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன் கிணற. நல்லா தண்ணிங்க, இதே விட மாட்டேற. நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு பாருங்க. ம் கிட்டத்தட்ட மூணு போகம் அப்படியே பண்ணுறாரு. யாரும் இந்த இடத்த ஃப்ளாட் போட்டு வைக்காமல் இருந்தால் சரி தான். யார் ஃப்ளாட் போட போகிறாங்களோ தெரியல, எத்தனை கோடி கொடுத்து வாங்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த இடம் மட்டும் தப்பிச்சிருக்கு. சுற்றிலுமே ஃப்ளாட்டு தான், இது ஒரு நடுவில் தான் விவசாயம் இருக்குது பாருங்க. இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சுதுங்க டிசம்பர் மாதம் ஃபுல்லாகவே. அப்போ தான் பயிர் நட்டார். நட்டோடனே ஃபுல்லாகவே எல்லாமே முழுகிருச்சு. திரும்பி அந்த ம மழை தண்ணியெலாம் வற்றின பிறகு திரும்பி அப்படியே நாற்று வச்சு நாற்று நட்டு திரும்பி வந்துருச்சு. அது மே மாதம் கூட இன்னொரு போகம் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஜூன் மாதம் கூட போச்சுன்னா நல்லா தண்ணி இருக்குங்க அந்த சைடு. நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருமழிசை, பூந்தமல்லியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும். நல்ல ஏரியாங்க.